ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். அடியேன் இப்பொழுது நம்முடைய தமிழகத்திலே பிரசித்தி பெற்றிருக்கிற பிள்ளையார்பட்டிக்கு அருகிலே இருக்கிற குன்றக்குடி முருகனுடைய ஆலயத்தின் படித்துறையிலே நின்று பேசுகின்றேன். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொன்னார்கள். குன்றுதோர் ஆடல் என்று சொல்லுவார்கள். முருகப்பெருமானுக்கு ஆற்றுப்படை என்று சொல்லக்கூடிய ஆறு இடங்கள் விசேஷம். அதை நாம் ஆறு படை ஆறு படை என்கிறோம்.
கை.
சுத்தமான தமிழிலே சொல்ல வேண்டும் என்றால் ஆற்றுப்படை. இந்த ஆற்றுப்படைகளில் மட்டும்தான் இருக்கிறானா முருகன் என்றால், எங்கெல்லாம் குன்றுகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த முருகப்பெருமானுடைய ஆலயம் அந்த சிகரத்தின் மீது அமைந்திருப்பதை நாம் காண்கின்றோம். விசேஷமாக ஒரு எழுபத்தி ஐந்து படிகள் தான் அங்கு அங்கே சமதரையும் இருக்கிறது. ஒரு இருபது படி ஏறினால் கொஞ்சம் சமம். இரண்டு பக்கமும் கைப்பிடிச்சவர்கள், வயதானவர்கள் கூட ஏறிவிட்டார்கள். நானும் கூட இந்த தளராத வயதிலே தனியொருவனாக ஏறி என் குழுவோடு சேர்ந்து அர்த்த மண்டபம் வரையிலும் சென்று நின்று அந்த எம்பெருமானை விசேஷமாக தரிசித்தேன். இந்த குன்றக்குடிக்கு ஒரு சிறப்புண்டு. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டா, இங்கே காவடி பூஜை தான் சிறப்பு. அடிவாரத்திலே காவடிகளை வைத்து அற்புதமான பூசைகளை இந்த குன்றக்குடியிலே நடத்துகிறார்கள். குன்றக்குடி என்றாலே காவடிக்கு பெயர் போன இடம் என்று பிரசித்தியாக இருக்கிறார்கள். இனி அடுத்தது, இனி ஒரு பதினைந்து நிமிடங்களிலே நான் பிள்ளையார்பட்டிக்கு செல்ல இருக்கின்றேன். அங்கிருந்து உங்களோடு தொடருகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முகனுக்கியல்
செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவல் என படும் பணியே பணியாயருள்வாய். கெடும் கயமா முகனை செருவில் சடும் தனியானை சகோதரனே. அடியேன்கள் இப்பொழுது நிற்பது குன்றக்குடி அடிவாரத்திலே இருக்கக்கூடிய வேல் பூசையும் காவடி பூசையும் நடக்கக்கூடிய இடம். குன்றக்குடிக்கு வந்தால் இந்த அடிவாரத்திலே இருக்கக்கூடிய இந்த சேவல் செய் பூஜை நடக்கும் உற்சவர் அற்புதமாக ஊஞ்சலிலே அமர்ந்திருக்கிறார். வேற எந்த இடத்திலும் இல்லாத சிறப்பு இந்த திருக்கோயிலிலே உற்சவமூர்த்தி, குன்றக்குடி உற்சவமூர்த்தி உள்ளே ஊஞ்சலிலே இருக்கிறார். வருடந்தோறும் இங்கேதான் காவடி பூசையாகி பழனிமலைக்கு நடந்தே எடுத்துச் செல்லுகிறார்கள் என்பது சிறப்பு. வெற்றிவேல் முருகனுக்கு.
அந்த கதவு பூட்டுறாங்களா அண்ணா?
அந்த மூடுறாங்களா?
ஆமா.
ஏ கேட்டை மூட போறாங்க, வாங்க. அது மூடிட்டாங்கன்னா அப்புறம் வெளில போக முடியாது.
நம்முடைய ஆன்மீக மித்ராவின் யாத்திரையில்
ரொம்ப நன்றி.
ராமேஸ்வரத்திற்கு மிக அருகில் உள்ள உத்தரகோசமங்கை என்று சொல்லக்கூடிய ஆதி சிவக்ஷேத்திரத்திற்கு வந்திருக்கிறோம். தில்லை சிதம்பரம் நடராஜர் கோவில் உற்பத்தி ஆவதற்கு முன்பே முதலில் எம்பெருமான் திரு நடராஜையராக திருநடனம் ஆடிய திருத்தலம் இந்த தலம். மாணிக்க வாசகர் தன்னுடைய திருவாசகத்திலே உருகி உருகி பாடினார் அல்லவா? எப்படி பாடினார்? மெய்யா விமலா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கந்த நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே என்று இவ்வாறு திருவாசகத்திலே உருகினார் அல்லவா?
இறைப்பாகா
இந்த பாரத தேசத்திலே இருக்கக்கூடிய ஆயிரத்தி எண்பத்தி ஏழு சிவக்ஷேத்திரத்திலே பெரிய தலம் என்றும் முதல் திருத்தலம் என்றும் எம்பெருமான் உகந்து ஆடிய திருத்தலம் என்றும் மாணிக்க வாசகருக்கு காட்சி தந்த தலம் என்றும் உமையம்பியாகிய மங்களாம்பிகை, கும்பகோணம் மங்களாம்பிகை, அதற்கு முன்னேயே இங்க மங்களாம்பிகை, மங்களேஸ்வரி சமேத மங்களநாதர் ஆலயம், திருவுத்தரகோச மங்கை, மங்கையான பார்வதிக்கு வேதத்தின் பொருளை எம்பெருமான் உபதேசித்த திருத்தலம். மறை என்றால் வேதம், அந்த வேதத்தின் உட்பொருளை விளக்கினார் இந்த தலத்திலே. இதுதான் உத்தரகோச மங்கை. அழகிய நடராஜர், ஸ்படிகலிங்கம் மற்றும் சுத்தமாயிருக்கக்கூடியதான மரகதலிங்கம், பிறகு மரகத நடராஜருக்கு சந்தன காப்போடு அபி அலங்காரம் எல்லாவற்றையும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆன்மீக மித்ரா நேயர்களே, இப்பொழுது நான் திருச்செந்தூர் கடற்கரையிலே கோவிலுக்கு முன்பாக உள்ள கடற்கரையிலே நிற்கின்றேன். எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் ஸ்ரீ செந்திலாண்டவனுடைய திருவருட்பெருங்கருணையினாலே பலவிதமான இன்னல்களுக்கு பிறகும் கூட உயிர் பிழைத்தெழுந்து இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அவன் எனக்கு அளித்திருக்கிறான். ஒரு அற்புதமான பாடல் வாகனத்தில் வரும்போது கேட்டேன். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி எது பிழை செய்தாலும் பிழையேது செய்தாலும் எது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. எது பிழை செய்தாலும் பிழையேது செய்தாலும் தீது புரியாத தெய்வமே திருச்செந்தூர் சுப்பிரமணியனே, திருச்செந்தில் ஆண்டவனே என்று அந்த இறைவனிடத்திலே இறைஞ்ச தோன்றுகிறது. ஆற்றுப்படை வீடுகள் என்று சொல்லக்கூடிய அறுபடை வீடுகளிலே திருச்சீரலைவாய் என்று சொல்லக்கூடிய அலை கடல் மாநகராக இருக்கக்கூடிய திருச்செந்தூரிலே சுப்பிரமணிய சுவாமியினுடைய சன்னிதானத்திலே இந்த அற்புதமான வைபவம் நமக்கு கிடைத்தது. அந்த எம்பெருமானுடைய கருணை, அந்த எம்பெருமானுடைய கருணையினாலே இந்த அற்புதமான காட்சியை என்ன சுவாமி. இப்பொழுது நான் கோயில் முகப்பு தெரியுமாறு நின்று கொண்டிருக்கின்றேன். ஒரு அற்புதமான யாத்திரை. திருமுருக முரளிதரன் அப்படிங்கிற ஒரு பக்தர் பிரதி சஷ்டிக்கும் இங்கே வருகிறார். இது முப்பத்தி எட்டாவது முறையால். சேலத்திலிருந்து சற்று தூரம்தான் இருந்தாலும் பிள்ளையார் பட்டி பார்த்து, குன்றக்குடி பார்த்து, உத்தரகோச மங்கையும் பார்த்து, எப்படியோ நாங்கள் மாலை ஆறு மணி அளவிலே இங்கே திருச்சீரலைவாய் திருச்செந்தூர் எம்பெருமானை பார்ப்பதற்கு வந்திருக்கின்றோம். மாயனை மருகனை என்று சொல்லக்கூடிய அந்த திருச்செந்தில் ஆண்டவனுடைய அருள் பெற்று நீவீர் அனைவரும் பல்லாண்டு வாழ்க. வாழ்த்தி வணங்குகின்றோம்.